என் அன்பு குழந்தையே, நீ நினைத்தது நடக்கும் காலம் வந்துவிட்டது. இதற்காகத்தானே இத்தனை நாட்கள் இத்தனை முறை என்னிடம் அன்பு சண்டை போட்டு வந்தாய். என் மீது உண்மையான பக்தியையும் உண்மையான பாசத்தையும் வைத்து என்னுடைய மனதை வென்று விட்டாய். உன்னுடைய சுயநலமற்ற வேண்டுதல் என்னிடம் வந்து சேர்ந்து விட்டது என் மகளே. உன்னுடைய அப்பாவிடம் நீ போட்ட செல்ல சண்டைகளும் உன்னுடைய அன்பு பிடிவாதமும் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால்தான் உன்னை தேடி நல்ல செய்தி சொல்ல வந்தேன். உன்னுடைய வாழ்க்கை இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் தோன்றுவது இரவில் தானே. தூக்கி வீசப்பட்ட இடத்தில் மரமாக வளரு. தூக்கி வீசியவர்களே உன்னை அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு வாழ்ந்து காட்டு. உன்னுடைய மனம் உடையும் ஒவ்வொரு தருணமும் நீ புதிதாக உருவாக்கப்படுகின்றாய், நீ செதுக்கப்படுகின்றாய். அதனால் அதனுடைய வலிகளையும் அந்த வலிகளை ஏற்படுத்தியவர்களுக்கும் நன்றி சொல். அதனால் நீ எந்த சூழ்நிலையை சந்தித்தாலும் அதை புன்னகைத்து அதனை கடந்து செல். நீ ஒரு காலமும் உன்னுடைய ஆசைகளும் உன்னுடைய கனவுகளும் நிராசையாய் போய்விட்டது என்று வருந்தாதே. நிச்சயம் ஒரு நாள் உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். அதற்கு இன்னும் வெகு நாட்கள் இல்லை என் தங்கமே, சில நாட்களே உள்ளது. அதுவரை பொறுமையோடு காத்திரு என் மகளே. உனக்கான நேரம் வரும்போது உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக பலிக்கத் தொடங்கிவிடும். எங்கே நீ காயப்படுகின்றாயோ அங்கே தான் உன்னுடைய வாழ்க்கை பாடம் உனக்கு தொடங்குகின்றது. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கற்பிக்கும் பாடத்தை புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய். அதுவே உனக்கு நல்லதை கற்றுக் கொடுக்கும். குழந்தையே, கதறி அழவும் முடியாமல் கண்ணீரை வெளிப்படுத்தவும் முடியாமல் கலங்கியபடி எத்தனை இரவுகளை நீ கடக்கப் போகின்றாய்? அந்த நாட்களையெல்லாம் இப்போது என்னை தேடி வந்த நொடி உன்னுடைய அனைத்து கஷ்டங்களும் தீரப்போகின்றது. குழந்தையே, என்னுடைய முழு நேர சிந்தனையும் உன்னை பற்றி தான் இருக்கின்றது. உன்னை பற்றி உன்னுடைய அப்பா நான் சிந்திக்காமல் வேறு யார் சிந்திப்பார்கள்? உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ யாருக்கும் பாரமாக இல்லை என்பதை நினைத்து சந்தோஷம் கொள். நிச்சயம் ஒரு நாள் இந்த ஏமாற்றங்களும் இழப்புகளும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமானதாக மாறிவிடும். என் பிள்ளையே, என்னை நம்புகிறாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன்னுடைய ஆசைகளையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உன்னை சந்தோஷக் கடலில் நான் மூழ்கடிக்கப் போகின்றேன். சாதுவாக இருப்பதை விட சூழலுக்கு ஏதுவாக நடந்து கொள்வதே நற்பண்பு. அதுவே சாமர்த்தியமான செயலாகும். இந்த சுயநலம் மிகுந்த உலகத்தில் சாமர்த்தியமாக வாழ பழகிக்கொள். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய்.
உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே. ஒரு நிகழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்றது என்றால் அது எதற்காக நடக்கின்றது, அது நம்முடைய வாழ்க்கையில் எதை சொல்வதற்கு வந்திருக்கிறது, இந்த பிரச்சனையிலிருந்து நாம் என்ன கற்க வேண்டும், இதை எவ்வாறு நாம் சிறப்பாக கையாள வேண்டும் என்று நீ யோசி. இதையெல்லாம் யோசிக்காமல் நமக்கு பிரச்சனை வந்துவிட்டதே என்று புலம்புவதால் எந்த பிரச்சனையும் தீரப்போவதில்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை உன்னுடைய அப்பாவின் மேல் பாரத்தை போட்டுவிட்டு சந்தோஷமாக நீ அனைத்தையும் கடந்து செல். உனக்கு வரும் பிரச்சனைகளை நீ தீர்த்து விட்டால் அது உன்னுடைய வாழ்க்கையின் உன்னுடைய இலக்கை அடைவதற்கு உந்துகோலாகத்தான் இருக்கும். எந்த பிரச்சனையும் உன்னை கீழே இழுப்பதற்காக அல்ல, நீ மென்மேலும் வளர்வதற்காகத்தான். அதிலிருந்து நீ என்ன பாடங்களை கற்கிறாய் என்பதே உன்னுடைய வாழ்க்கையில் அவசியமானது. அந்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு உன்னால் உன்னுடைய இலக்கை வெகு விரைவில் அடைய முடியும். என் அன்பு குழந்தையே, நான் உன்னை தேடி உன்னுடைய இருப்பிடம் வந்திருக்கிறேன். என் இடத்தில் நீ உன்னுடைய குறைகளை கூறி நிறைவேறும் என்கின்ற நம்பிக்கையோடு செயல்படு. என்னால் அனைத்தையும் சமாளிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு இரு. எதை செய்தாலும் பொறுமையோடு செய். நிச்சயம் உன்னுடைய பிரார்த்தனை நிறைவேறும். சகல செல்வமும் பெற்று நலமுடன் நீ நிச்சயமாக வாழ்வாய். நான் என்றும் உன்னிடத்திலும் உன்னுடைய உள்ளத்திலும் இருப்பேன். நான் உன்னோடு ஒவ்வொரு நொடியும் இருக்கையில் உனக்கு ஏன் இந்த தேவையில்லாத பயம்? நீ என்னிடம் கேட்டதை நிச்சயம் நான் உனக்கு தருவேன். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை முதலில் நீ நம்ப வேண்டும். என்னுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை வை. என்னை நம்பி வந்த உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னை நினைத்து விளக்கேற்றினால் உங்கள் வீடுகளில் மங்களம் பொங்க செய்வேன். உடல் நலம் செல்வ நலம் பெருக செய்வேன். நம்பிக்கைதான் முக்கியம். இதுவரை கொடுத்ததை நான் கொடுத்ததாக நினைத்து சந்தோஷமாக இரு. உன்னுடைய வேண்டுதலையும் நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்பதை நம்பு. நம்பிக்கையோடு இரு. வெளிச்சமாக நான் இருக்கும்போது இருள் எப்போதும் உன்னை சூழாது. என்னை தேடி நீ வரவில்லை. உன்னுடைய மனதில் உள்ள கஷ்டத்தையும் குழப்பத்தையும் யாரிடம் சொல்வது, யாரிடம் சொன்னால் இதற்கு சரியான தீர்வு கிடைக்கும் என்று நீ அலைந்து கொண்டிருப்பதை பார்க்க என்னால் முடியவில்லை. அதனால் தான் நான் உன்னை தேடி வந்துள்ளேன். நானே உன்னை தேடி வந்துள்ளேன் என்றால் நான் எந்த அளவிற்கு உன்னை நேசிக்கிறேன் என்பதை புரிந்து கொள். நான் உன்னை என்னுடைய உள்ளங்கையில் வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன். உன்னை யாராலும் அசைத்து பார்க்க முடியாது. அப்படி யாரேனும் உன்னை அசைத்து பார்க்க நினைத்தால் அவர்கள் என்னுடைய கோபத்திற்கு ஆளாவார்கள். நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கிறேன், நீ பயப்படாதே.
ஆனால் நீ எனக்காக ஒன்றை மட்டும் செய்ய வேண்டும். அது என்னவென்றால், உண்மையான நியாயமான மனிதனாக நீ நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய நியாயத்தை விட்டு நீ பின்வாங்க கூடாது. நீ யார் என்பதை அனைவருக்குமே நிரூபிக்க வேண்டும். இப்படி இருக்கும்போது உன்னை எதிர்ப்பவர்கள் யாராயினும் அவர்களை நான் துவம்சம் செய்து விடுவேன். நான் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். உன்னுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை விட்டு விலகி நிச்சயமாக நீ சந்தோஷமாக வாழ்வாய். நான் உன்னுடைய வீட்டில் குடியேறிவிட்டேன். இதன் பிறகு உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். சந்தோஷமாக இரு. யார் என்ன கூறினாலும் அதை நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னை குறை கூறினால் அந்த குறை உன்னிடம் இருக்கின்றதா என்பதை யோசித்து பார். உண்மையிலேயே அந்த குறை உன்னிடத்தில் இருந்தால் அதனை திருத்திக் கொள். அதை சொன்னவர்களுக்கு நன்றி சொல். உன்னிடம் அந்த குறை இல்லை என்றால் அதை நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே. எளிமையாக அதை கடந்து சென்று விடு. இப்படி இருந்தால் மட்டுமே உன்னால் உன்னிடம் இருக்கும் குறைகளை தீர்த்து கொள்ள முடியும். அதை திருத்திக் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னால் முன்னேற முடியும். அதை விட்டுவிட்டு என்னை குறை சொல்லிவிட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டிருந்தால் எந்த குறையும் சரியாகாது. உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னால் வெற்றி அடைய முடியாது. உன்னிடம் உள்ள குறைகளை கூறுபவர்களுக்கு நீ நன்றி சொல்ல வேண்டும். சிலர் உன்னிடம் இருக்கும் குறைகள் தெரிந்து கொண்டே உனக்கு சாதகமாக பேசி சென்று விடுவார்கள். அப்படி இருப்பவர்களை விட உன்னுடைய குறைகளை உனக்கு சுட்டி காட்டுபவர்களே சிறந்தவர்கள். அவர்களுக்கு நீ நன்றி சொல்ல பழகிக்கொள். என் செல்லமே.